கண்டாச்சிபுரம் அருகே உள்ள மேல்வாலை கிராமத்தில் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே உள்ள மேல்வாலை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாமி வேடமிட்டு அருள் வந்து ஆடிய காட்சிகள் பக்தர்கள் இடையே மெய்சிலிர்க்க வைத்தது. இதில் சாமி வேடமிட்டவர்கள் ஒரு சிலர் அருள்வாக்கும் அளித்தனர். பிறகு மயான கொள்ளை விழா எப்படி வந்தது என்று பம்பை உடுக்கை மூலம் எடுத்துரைக்கப்பட்டது. பிறகு அங்கே மண்ணால் செய்யப்பட்ட உருவத்திற்கு முன்னால் சாப்பாடு கொழுக்கட்டை வேர்க்கடலை என பல்வேறு வகையான பொருட்களை படைகளாக வைத்திருந்ததை வாரி இறைத்து கொள்ளை விட்டனர். இறுதியில் அங்காளம்மன் வீதி உலா வரும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.